என்ன என்ன என்னாச்சு?
தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சொல்லவாரோ நம் சொந்தங்கள் யார் யாரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ.
டேய் தருண், டேய் தருண், என்னடா? டேய் அந்த பொன்துறையில பொன்துறை என்னடா? டேய் அதான் ஐபிஎஸ் பொன்னுத்துரை. ஆமா, அவனுக்கு என்ன? டேய் அவன இந்த கிஷோர் அரெஸ்ட் பண்ணிட்டானாண்டா. போடுறா வெடியா. டேய் நீ என்ன கூமுட்டையாடா? டேய் உண்மையிலே நீ கூமுட்டைதான்டா. என்னடா சொல்ற? என் எதிரிடா அவன். அவனை கைது பண்ணி உள்ள வச்சுட்டானா இந்த கிஷோர். சூப்பர்டா, அவன் என் எதிரி, இவன் என் ஃப்ரெண்டு. சூப்பரா வேலையை முடிச்சிருக்கான் பாரு. டேய் ஆதிரா உன்னை இடியட்னு சொன்னல தப்பே இல்லடா, நீ உண்மையிலே இடியட்டுடா. என்னடா சொல்ற? டேய் இன்னைக்கு ஆதிரா மானத்தோடையும் உசுரோட இருக்கானா அதுக்கு பொன்னுத்துரை தான்டா காரணம். அப்பல இல்ல ஓடா மண்ணாங்கட்டி. காதாம்பரி இந்தியா வந்த ஒரு மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல கொண்டு நிறுத்தினவன்டா அவன். உங்களால முடியாததா ஒரு மணி நேரத்துல முடிச்சு காட்டினான். அந்த ஈகோ, அந்த கோபம், அதுதான் கிஷோரை இந்த அளவுக்கு பண்ண வச்சிருக்குது. டேய் உன் ஆதிராவை காப்பாத்தணும்னா, உன் ஆதிரா மானத்தோட வாழணும்னா அது பொண்ணுத்துறையால மட்டும்தான்டா முடியும். உங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருந்த காதாம்பரிய ஆட்டம் காண வச்சவன், அதுவும் ஒரு மணி நேரத்துல. இன்னைக்கு காதாம்பரியே பயப்படுற ஒரு ஆளுன்னா அது பொன்னுத்துரை மட்டும்தான். ஏய் உனக்கு உண்மையிலே ஆதிரா மேல பாசமும் காதலும் இருந்தா நீ இப்படி சொல்லிருக்க மாட்டாடா. இன்னைக்கு உன் ஆதிரா பாதுகாப்பா இருக்கானா அதுக்கு அந்த பொன்னுத்துரை தானே காரணம். உன் மனசாட்சி தொட்டு சொல்லி.
சரிடா, அந்த பொண்ணு எதுக்கு கிஷோர் அரெஸ்ட் பண்ணிருக்கான்? உங்க மீனாக்காவ அவன் தான் ஆள் வச்சு விரட்டினானா. டேய், அவன் எதுக்குடா பண்ண போறான்? அவன் 2 மணிக்கு கோர்ட்டுக்குள்ள போனான். அது உனக்கு தெரியும், வீட்டுல உள்ளவங்களுக்கும் தெரியும், கிஷோருக்கும் தெரியும். இந்த கேஸ்ல அவன் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு கிஷோர் பாக்குற வேலை. முத போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்கான், இந்த கேஸ் வந்து விலகுன்னு. அந்த பொண்ணு தர முடியவே முடியாதுன்னு இப்படி வேலை பார்த்திருக்கான்டா. இந்த கிஷோர் எதுக்கு ஆதிராவை காப்பாத்தவே விட மாட்டேங்கிறான்? என்ன? டேய், கிஷோர் மட்டும் இந்த கேஸ கையில எடுத்தா ஆதிரா இங்க இருக்க மாட்டா, அவ நாட்டுக்கு போயிருவா. கிஷோர் ஏன்டா எப்பவும் ஆதிரா விஷயத்துல தலையிடுறான்? எங்க இருந்து அவன் தலையில கட்டி வச்சுட்டா? அவன் கொஞ்சம் சுயநலவாதிடா. அவன் அவன் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவன். பாரு, அந்த பொண்ணு தர மட்டும் ரிலீஸ் ஆகல, ஆதிராவை யாராலையும் காப்பாத்த முடியாது சொல்லிட்டேன். இத்தனை பேரை எதிர்த்து துணிச்சலா ஒரு பொண்ணை காப்பாத்துற தைரியம் பொண்ணு துறைக்கு மட்டும் தான் இருந்தது. அவனும் இல்லைன்னு வச்சுக்க, யாராலையும் காப்பாத்த முடியாது, பாத்துக்க. இது வரைக்கும் அந்த பொண்ணு தர காப்பாத்துனா, இனி அது ஆதிராவை நீ காப்பாத்துறதுக்கு வழிய பாரு. நான் யாருன்னு காட்டுறேன். கிஷோர்,
என் வயித்துல வந்துட்டு சீரணமா வாங்கி யோசிக்கிற.
மதன், இப்ப என்ன பண்ண?
கிஷோர் இப்ப எங்க இருப்பா?
எங்க இருப்பா? ஸ்டேஷன்ல தான் இருப்பான்.
என்ன ஸ்டேஷன் கூட்டு போ. இன்னைக்கு கிஷோரா நான் பார்க்கணும். நான் பெத்தது கோழையா இருந்திருக்கேன். இந்த அண்ணக்கிளி பெத்தது கோழையா? அந்த பொண்ணு தர எவ்வளவு நெஞ்ச நிமித்தி நேர்மையா நடந்தான். சை, இவனை என் புள்ளன்னு சொல்லதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குது. அத்தை, இப்ப மீனா நிலைமை, அவ எங்க எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியும். என் மீனாவுக்கு எதுவும் ஆகாது. அவளுக்கு அவளை காப்பாத்திக்க தெரியும். டேய், சீக்கிரம் வாடா, ஸ்டேஷனுக்கு போலாம்.
சரிங்கம்மா. என்ன பாத்துட்டு அரெஸ்ட் பண்ணுங்க.
சார்.
கமிஷன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரெஸ்ட் பண்ணுங்க. நான் சொல்ற லாக்கப்ல
ஓகே சார்.
தப்பிச்சு போலான்னு ஏதாவது பிளான போட்ட இந்த பொண்ணு ஒண்ணும் போல கிடையாது. திருட்டுத்தனமா ஓடதுக்கு நான் நேர்மையா நிக்கிறேன். நேர்மை ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். ஜெயிப்பேன், நிச்சயமா ஜெயிப்பேன். டேய் போடா, திருட்டு பயிலுக்கு என்னடா பேச்சு? தேவையில்லாம பேசாத கிசாலே. என் குடும்பத்தாளுக்கு ஆள வச்சு வரட்டுற. இன்னும் ஒரு மணி நேரத்துல அண்ணிய வீட்டுக்கு வரணும். எப்படி உன்னை சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
சார், இந்த சார் எப்படி சார் அதை பண்ணிருப்பாரு? கோர்ட்ல இருந்து இப்பதான் சார் வராரு.
இவனுக்கு தெரியாத தந்திரமா? இவன் எந்த எல்லைக்கும் போவான். அரெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
இவன் இந்த 9 நம்பர் வார்டுல ஊத்தி போடுங்க. Okay sir.
Sorry sir.
பரவாயில்ல. ஒரு நிமிஷம், உள்ள மட்டும் ஒரு வார்த்தை. எந்த பர்மிஷனும் உனக்கு கிடையாது. அரெஸ்ட் பண்ணுங்க. இல்ல, எனக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் வேணும். இவன் தப்பிச்சு போல சொல்லி காத்துறான். ஆஹா, முடியாது. அரெஸ்ட் பண்ணுங்க. தப்பிக்க மாட்டேன். என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும் கிஷோரே. இப்ப நான் மேலதிகாரி வந்திருக்கேன், கொஞ்சம் மரியாதையா பேசு. Sorry sir.
Sir, அதான் 2 நிமிஷம்னு கேக்குறாரே.
முடியாது, அரெஸ்ட் பண்ணுங்க.
சார், போயிட்டு வரட்டும் சார். நீங்க போங்க சார்.
சரி, thanks.
போங்க சார்.
இதான் அநியாயத்துக்கு நல்லவனா இருக்க கூடாதுங்கிறது.
நேர்மையா இருக்க மனுஷனுக்கு கிடைக்கிற பரிசை பாரு. நாளைக்கு இந்த கேஸ்ல ஜெயிச்சிருவாரு. இந்தா கொலை போட்டு போயிட்டாரே.
இல்ல சார், பொறாம. ஏற்கனவே இந்த கேஸ் இந்த சார் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. இந்த பொன்துரை சார் தான் கொடுக்கல. எங்க தனக்கு முன்னாடி ஜெயிச்சிருவானுங்கிறதுல தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இப்படி இருந்தா வர யாருக்கு நேர்மையா இருக்க தோணும்? சரி, அவர் 2 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காரு. அவர் பேசிட்டாருன்னா கூட்டு வாங்க.
Okay sir.
Aadhira, Aadhira,
எங்க அப்பா வந்துட்டாங்களா?
நிச்சயமா உன் அப்பா உன்னை பார்க்க வருவாரு.
அம்மா thanks.
இனிமேலு இந்த கேஸை நான் நடத்த முடியாது.
ஏன்?
நல்ல அதிகாரி யாராவது வருவாங்க. நிச்சயமா யார் வந்தாலும் வரட்டாலும் உன் அப்பா வருவாரு. யாரையும் ரொம்ப நம்பாத. கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்க.
சரி, ஏன் நீங்க இப்படிலாம் பேசுறீங்க?
இல்ல சொல்ற, நீ கொஞ்சம் கவனமா இரு. உன்னை எப்படியாவது காப்பாத்தலாம்னு நினைச்சேன். விடமாட்டேன், காப்பாத்துவேன். என்ன கொஞ்சம் நாளாவும். சரியா? யாரையும் நம்பி எங்கேயும் போகாத.
சரி.
தைரியமா இரு. நிச்சயமா உங்க அப்பா உன்னை தேடி வருவாரு.
சரி.
உனக்கு நிச்சயமா ஆபத்து வர விட மாட்டேன். என் உசுரை கொடுத்தாது உன்னை காப்பாத்துவேன்.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல இல்ல, உனக்கு சொல்றேன். என்ன இது கொஞ்ச நாளைக்கு பார்க்க முடியாது. வேற ஒருத்தவங்க வருவாங்க.
நீங்களே வாங்க.
வீதி வர முடியாது, நல்லவங்க வருவாங்க. இந்த பொண்ணை நான் யாரை நம்பி விட்டுட்டு போவேன்? என்ன நம்பி வந்தால நான் இப்ப என்ன பண்ண?
உங்க தியாகம் எனக்கு தெரியும். உங்களுக்கு இப்ப ஏதோ பிரச்சனைன்னு தெரியும். எனக்கு உதவ போய் தானே?
ஐயோ இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் பாத்துக்கிட்டேன்.
என் தரித்திரம் உங்களையும் விட்டு வைக்கல.
ஐயோ என்னம்மா பேசுற? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ராசியான பொண்ணு.
அதான் என் விதி உங்களையும் ஆட்டி படைக்குதுன்னு நினைக்கிறேன். தெரியும், என் மனசு நோக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு யாரோ நெருக்கடி கொடுக்கறாங்க, எனக்கு உதவ கூடாதுன்னு, அப்படிதானே?
நான் இருக்க உசுர கொடுத்தாது நான் சொன்ன வாக்கு நிறைவேற்றுவேன். உன் அப்பா கிட்ட உன்னை சேர்ப்பேன். நான் உன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். எக்காத்த கொண்டோ அந்த காதாமரி கூட போயிடாத.
ஏன்?
உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் அது உனக்கு பாதுகாப்பு இல்ல. நான் சொல்றது கேளு. எக்காத்த கொண்டோ அப்பாதான் வேணுங்கிறதுல உறுதியாயிரு. மீதி நான் வந்து பாத்துக்கிறேன். 2-3 நாள் தான், நான் எப்படி வெளியில வந்துருவேன்.
அப்படின்னா
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, கொஞ்சம் வேலை, நான் போறேன், வந்துருவேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டுறாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுறாதீங்கன்னு சொன்னேன்.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
வேண்டாம்.
விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
நானும் புள்ளையா சின்ன பொறுமையா போய்கிட்டு இருக்கான். உன்னால முடியாதுதான் அவன் பண்ணான். இப்போ இந்த கடத்தை இப்படி காட்டிக்கிட்டு இருக்க அப்படிதானே? என் மருமகளுக்கும் அந்த பையனுக்கு எந்த சம்மந்தம் இல்ல. நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத கிஷோர். நீங்க யாரு? நீங்க யாருன்னு கேட்டேன். தேவையில்லாம ஸ்டேஷன் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு மாதிரி உன்னை பத்தி எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க. என் டியூட்டியை ஒழுங்கா பார்க்க விடுங்க. எதுடா உன் டியூட்டி? உனக்கு பொறாம வந்துருச்சு. எனக்கு எவன் மேலேயும் பொறாம கிடையாது. என் அண்ணன் உசுருக்கு இவன் தான் உழ வச்சிருக்கான். டேய், இப்பவும் சொல்றேன், அந்த பையனுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. டேய், இப்பவும் சொல்றேன், இதுக்கு யாரு காரணம் உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு நீ இப்படி பண்ணாத. இல்ல, அந்த கோதாபரி இதுக்கு காரணம் இல்ல. அதே மாதிரி இந்த மீனா கேஸுக்கு இவன் காரணம் கிடையாது. இவன் தான். நான் நிரூபிச்சு காட்டுறேன். அது உன்னால முடியாது. ஏன்னா இதை அவன் பண்ணல. சொன்னா கேளு. நீ வாசிய நடத்துக்காத நிறைய வாழ்க்கை நீ நாசமாக்கிட்டு இருக்க. சொன்னா கேளு. உங்க அம்மா சொன்னதுக்காக இந்த உத்தியோகத்துக்கு நீ வந்த. அதுக்கு கொஞ்சமாவது உண்மையா இரு. என் துறையில நான் நேர்மையா இருக்கேன். நான் எப்பவுமே நேர்மையானவன் தான். அண்ணியோட கடத்தல் கேசுக்கு இவன் தான் முக்கியமான காரணம். இல்லடா, சொன்னா கேளுடா. நானா சொல்ல நிரூபிச்சு காட்டுறேன். அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க. டேய் டேய் வேண்டாம்டா. யாராவது ஜாமீன் கீமீன் கேட்டு வந்தா என் பெர்மிஷன் இல்லாம அனுப்ப கூடாது.
Okay sir.
கமிஷனரே ஆர்டர் போட்டுக்கான்னு சொல்லுங்க. அவனுக்கு ஜாமீனே கிடையாது. டேய், இதெல்லாம் ரொம்ப தப்புடா. எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியும். கொண்டவங்க வந்து எனக்கு புத்திமதி சொல்ல வேண்டாம். கமிஷனர் ஆர்டர்னு சொல்லுங்க. அவனுக்கு ஜாமீனே கிடைக்க கூடாது. போடா, அந்த புள்ளைய எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். 1986 உங்க கிரிமினல் புத்தியை காட்டுறதுக்கு 2024 86 இருந்தா 2026 இருந்தா என்ன? இந்த செல்வை என்னைக்குமே கிரிமினல் ஆயிருதான். அதை நீ மறந்துடாத. எப்படி அவனை விடுவிக்கிறேன்னு எனக்கு தெரியும்டா. தேவையில்லாம நீங்க விஷயத்தை சொல்லிடுறீங்க. உங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? டேய், ஒரு பொண்ணு வாழ்க்கைடா. ஏன் அந்த பொண்ணு மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை? அது அவளுக்கு நமக்கு ஆகாத. நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க. டேய், ரொம்ப மிரட்டிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு திட்டு உள்ள கண்டு வந்துடும். கமிஷனர் ஏன் மிரட்டுனீங்கன்னு சொல்லி இன்னும் நேத்த கத்துக்கிட்டு
இவருக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கேன். இன்னும் அந்த பொண்ணு தரையை பத்தி இவருக்கு தெரியல. நீங்க இப்படி யோசிக்கும் போதே அவர் எப்படியெல்லாம் யோசிச்சிருப்பாரு.
கோர்ட்ல சந்திக்கலாம். தோத்து போறீங்க. நான் எடுத்த எந்த கேஸ்லயும் தோத்ததா சரித்திரமே இல்ல. அது மட்டும் இல்ல, இப்ப நடந்துட்டு இருக்க காதாம்பரி ஆதிரா அந்த கேஸ் சேர்த்து நான் கையில எடுக்கிறேன்டா. உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைலாம்? என் தன்மானத்தோட நீ மோதிட்டல, நீ புள்ள பாசத்துக்கு ஏங்கி வந்ததுனால என்ன கோல நினைச்சிட்டல நீ. நான் அன்னைக்கு புருஷங்கதை நீ மறந்துடாத. தேவையில்லாத விஷயத்தை நீங்க தலையிடாதீங்க. எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு உனக்கு வயசும் பத்தாது, அனுபவமும் பத்தாது. மோதி பார்க்கலாம். காதம்பரி ஆதிரா இந்த கேஸ்ல நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
ச்சே, எங்க இருந்து வந்தாரு இவரு? எப்படி இவனை வெளியில கொண்டு வரீங்கன்னு நானும் பாக்குறேன். என்கிட்டேவா மோதுறீங்க? இந்த கிஷோர் யாருன்னு நானும் காட்டுறேன். பொன்துரை சாரை பார்க்கணும்.
சார், எங்களை வச்சா நீங்க எல்லாம் ஜாமீன் கட்டுவீங்கன்னு டைரக்டா பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு.
யார் இந்த வேலை பண்ணது?
கமிஷனர் தான் சார்.
இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? எனக்கு என்னமோ கிஷோர் மேல தான் சந்தேகமாவே இருக்குது. சரி, ஆதிரா காதம்பரி கேஸ கையில எடுத்திருக்கிறது யாரு?
அதான் லஞ்சம் வாங்கிட்டு ஒரு ஆபீசர் மாட்டினாரே.
யாரு?
அதான் சார் விக்னேஷ்.
அவன கேஸ் போட்டிருக்கா?
எப்படி பால போட்டிருக்காரு பாத்தீங்களா அந்த கமிஷனரே.
அவர் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு. எத்தனை வாட்டி லஞ்சம் வாங்கி மாட்டிருக்காரு.
அவர் தான் இந்த கமிஷனரே ஆதிரா கேஸ்ல போட்டிருக்காரு. என்ன போதும், அந்த பிள்ளை யார் தான் காப்பாத்த போறாங்களோ தெரியல சார். எத்தனை இன்ஸ்பெக்டர், எஸ்பி, ஐபிஎஸ் எல்லாம் இருக்காங்க, இவரவே போட்டிருக்காங்களே சார்.
அவன் 1000 ரூபாய் லஞ்சம் வாங்கினாலே மாத்தி பேசக்கூடிய ஆளு. ஆதிரா கேஸ்ல அவரா?
பாவம் சார், அந்த பொன்துரை சார் பாவம், பாளையங்கோட்டை ஜெயில இருக்காரு சார்.
என்ன பண்ண பாவம் அந்த பையன்.
சார், இங்க நடக்க தெரியாம அந்த பொன்துரைக்கு அப்பா வேற வந்து தையா பொய்யா நின்னுட்டு போயிருக்காரு சார்.
ஏன்?
என் பையன் நேர்மையானவன் கிடையாது, அவன் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டான், அவனை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு கமிஷனர்ட்டே சொல்லிட்டு போயிருக்காரு. கமிஷனர் விடுவாரா? ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்காரு. பாவம் பொன்துரை சார், எத்தனை இடத்துல தான் அவருக்கு பிரச்சனை. அவருக்கு பெத்தவங்களும் உண்மையா இல்ல, கூட வேலை பார்க்கறவங்களும் உண்மையா இல்ல. பாவம் சார். ஆனா அவர் ரொம்ப தைரியமானவர் சார். ஆனா வெளியில வந்துருவாரு.
நான் பாளையங்கோட்டையை பாக்குறேன்.
சரிங்க சார்.
எனக்கு நிறைய ஆபீசர் தெரியும். எனக்கு தெரியாத ஆளா? நான் ஆளை வச்சு உள்ள போறேன், வாங்க. எப்படியாவது அந்த பொன்துரையை காப்பாத்தணும். நான் இருக்கேன் இல்ல, காப்பாத்துறேன், வாங்க.
சார், கமிஷனர் இன்னொரு வேண்டாத வேலையும் பார்த்து வச்சிருக்காரு.
என்ன
கோர்ட்ல உடனே கொண்டு ஆஜர்படுத்தினா எங்க பொன்துரை வெளியில வந்துருவான்ட்டு அடுத்த வாரம் தான் சார் கோர்ட்ல ஆஜர்படுத்துறாரு. பொன்துரை சார் எப்படி ஒரு வாரம் ஜெயிலுக்குள்ள இருந்தே ஆகணும். அதுக்குள்ள எங்க ஆதிரா கேச தரமட்டமாக்கிடுவாங்க சார்.
என்ன வேலை பார்த்திருக்காங்க இந்த கிசாரே?
உண்மையா இருந்தார்ல, அதுக்கு கிடைச்ச பரிசு. அது மட்டும் இல்ல சார், 9ஆம் நம்பர் வார்டுல போட்டிருக்காரு.
அப்படின்னா பனிஷ்மெண்ட் பயங்கரமா இருக்கும். ஏன் அப்படி ஒரு என்னத்த பண்ணான்னு சொல்லி 9ஆம் நம்பர் வார்டுல போட்டிருக்காங்க?
ட்ரீட்மெண்ட் பயங்கரமா இருக்கும் சார். தப்பு பண்ணாதவங்களோட தப்பு பண்ணனு ஒத்துக்குவாங்க சார். அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் வச்சிருப்பாங்க சார். கரெக்டா கமிஷனர் சார் அந்த வார்டுல தான் போட சொல்லியிருக்காரு.
கிசார், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். நான் இப்ப சொல்றேன், என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கிஷோர் ஜெயிக்க கூடாது. என்ன பண்ணணுமா பண்ணுங்க, நான் உங்களுக்கு பக்கபலமா இருக்கேன். வாங்க போலாம், பாளையங்கோட்டை பார்த்துட்டு வரலாம். சரி வாங்க.
இது ஆதிரா கிட்ட சொல்லவா வேண்டாமா? பாவம் அந்த பிள்ளை நல்லா கவனிச்சாரு. சொல்லிதான் இப்போ.
அடுத்த வீட்டை தூக்கி வச்சு கொண்டாடுனீங்கல்ல, அவன் பார்த்த பாதை பாத்தீங்கல்ல, என் 3 பிள்ளைங்களை அனாதை ஆக்கிட்டால, அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்.
டேய், நான் பெத்தது எல்லாமே முட்டாளா இருக்கடா. சை, உங்களெல்லாம் என் புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குதுடா. டேய், அந்த பையன் எதுக்குடா உன் மனைவி விரட்ட போறான்?
அவன் குறுக்கு புத்தி உள்ளவன், அவனை பத்தி எனக்கு தெரியும். அவன் எடுத்த கேஸ ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான்.
ஏன் உன் கூட பண்ண ரொம்ப ஏக்கமா? ஏன் இத அவன் பண்ணிருக்க கூடாது? இந்த கேஸ்ல எங்க நம்ம விட மேல வந்துருவான்ட்டு இவன் ஏன் பண்ணிருக்க கூடாது? அந்த பையன் மேல சந்தேகப்படுறியே, உன் கூட பிறந்தவன் அதே டிபார்ட்மெண்ட்ல தானே இருக்கான், உன் மேல சந்தேகப்பட வேண்டியதுதானே?
இன்னும் அவனை தானே தூக்கி தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கீங்க. என் பொண்டாட்டிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுனே உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
என் மீனாக்கும் எதுவும் ஆகாது. என் பிள்ளைக்காக வாதாடின பாரு, அவனுக்கு எதுவும் ஆகாது. ஆக விட மாட்டா இந்த அன்னக்கிளி.
எப்படி காப்பாத்தணும்னு இந்த அன்னக்கிளிக்கு தெரியும். உன் வயசு என் அனுபவம். நான் உறுதியா சொல்றேன், இதுக்கு அந்த பையன் காரணமே இல்ல. நம்ம கூட இருக்கிற யாரோ தான் இந்த வேலை பார்த்திருக்காங்க.
ஆக மொத்தம் என்ன அனாதை ஆக்க போறீங்க. எவன் எவனுக்கோ சப்போர்ட் பண்ணி என்னைய புள்ள அனாதை ஆக்க போறீங்கல்ல நீங்க.
நீ எல்லாம் மனசாட்சியே இல்லாதவன்டா. உன்னை காட்டி கொடுத்துட்டாங்கிறதுக்காக வீட்டுல இருந்தவள அங்க அனுப்புனதே நீ தானடா. அவ மட்டும் இங்க இருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதே. எனக்கு நீ தேவையில்லை. இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. அந்த புள்ள கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளது யாருடா?
ஐயோ, கோவத்துல பண்ணுன, கோவத்துல பண்ணுன.
அது பாட்டுக்கு இங்க தானடா இருந்தது. அதை வீட்டை விட்டு அனுப்புறேன், கோவத்துல ஏதாவது பண்றேன்னு அது பாட்டுக்கு அங்க போச்சுது. அது இங்க இருந்தா கூட வீட்லயே இருந்திருக்கும். இதுக்கு நீயும் ஒரு காரணம். நீ ஏன் காரணமா இருந்துட்டு யார் மேலயா பழிய போட்டுக்கிட்டு இருக்க? அவ தப்பு பண்ண தாங்கிட மாட்டான்னு உனக்கு தெரியாது. இப்படி ஒரு மனைவி கூட வாழ்ந்துகிட்டு துணிகரமா அந்த தப்பு பண்ணுனியே. டேய், இப்பவும் சொல்றேன், இந்த உலகத்துல ஒரு அதிர்ஷ்டக்காரனா அது நீ மட்டும் தான்டா. என்ன நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பா பாரு. இப்படி ஒருத்தி உனக்கு வரமா கிடைச்சாடா. அவளை போய் வீட்டை விட்டு அனுப்பி இன்னைக்கு அந்த புள்ள உசுர புடிச்சுக்கிட்டு எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும். நீ தாண்டா காரணம். வீட்டையே சுத்தி சுத்தி வந்தவள வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி அனுப்புனவ நீ. அவ பிள்ளைக்கு ஒண்ணு ஆகாது, என் பிள்ளைக்கு ஒண்ணு ஆகாது. அவளை மாதிரி ஒருத்திக்கு ஏதாவது ஆபத்து வந்தனா உலகமே இல்லடா.
சின்னத்தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சின்னத்தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சொல்லவாரோ நம் சொந்தங்கள் யார் யாரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ. சின்னத்தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.